அது எனக்கு நீ எப்படி போ.
ஆயிரங்கண்ணுடையவளே ஆதிசக்தி நாயே சமயவரங்காத்தவளே சங்கரித்தாயே அம்மா ஏ அம்மா. கூப்பிட்டு நான் அழைச்சா குறை தீர்க்க வருவாயோ, அழைச்சிட்டு நான் அழைச்சா அருகிலே வருவாயோ. ஆயிரங்கண்ணுடையவளே ஆதிசக்தி நாயகியே சமயவர எல்ல விட்டு சங்கரியே வாரும் அம்மா. என்னை பெற்றவளே பெரியவளே வளர்த்தவளே எந்தாயே ஆயி மகமாயி ஆதிபராசக்தி மாயவனின் தங்கையே மணிமந்திரகாரியே மாயரூபிணியே பாம்புக்குடை அழகி வேம்பு சிலை அழகி விளையாடும் பத்தினியே மஞ்ச முகத்தழகி குங்குமப் பொட்டழகி வேப்பிலக்காரியே எந்தாயே அம்மா ஆதிசக்தியே அம்மா பராசக்தியே பரம்பொருளே. அம்மா சாஞ்சா சமயவரம் ஜாதிச்சா கண்ணவரம் கண்ணவர எல்ல விட்டு கண் திறந்து வாருமடி அம்மா சமயவர எல்ல விட்டு சங்கரியே வாருமடி. சிங்கரத மேலேறி சீக்கிரமே வந்தரங்கு தங்கரத மேலேறி தாயாரே வாரும் அம்மா. என் தாயே பராசக்தி பரம்பொருளே மாயவனின் தங்கையே மணிமந்திரகாரியே மாய ரூபிணியே பாம்புக்குடை அழகி வேம்பு சிலை அழகி விளையாடும் பத்தினியே உலகளந்த நாயகியே உமையவளே கலைமகளே மலைமகளே மாமணியே மரகதமே மாணிக்கமே மாயவனின் தங்கையே அம்மா என் தேவி. அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா அடி சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா அடி சங்கரியே எந்தன் முன்னே வாரும் அம்மா. சின்ன சிரிப்பழகி மாரியம்மா அடி சிங்கார கோலவிழி வாரும் அம்மா. பெற்றவளே பெரியவளே மாரியம்மா அடி பேரு வச்ச மன்னவளே வாரும் அம்மா. ஹே முத்தழகி மகமாயி மாரியம்மா அடி முங்கோவக்காரியே வாரும் அம்மா. உத்தமியே பத்தினியே மாரியம்மா அடி உலகளந்த அம்பிகையே வாரும் அம்மா. சிங்கரதம் மேலேறி வாரும் அம்மா அடி தங்கரதம் மேலேறி வாரும் அம்மா. சிங்கரதம் மேலேறி வாரும் அம்மா அடி தங்கரதம் மேலேறி வாரும் அம்மா. சாஞ்சா சமயவர மாரியம்மா அடி சாது ச கண்ணவர மாரியம்மா மாயவனின் தங்கையே மாரியம்மா அடி மணிமந்திரகாரியே வாரும் அம்மா. ஹே மாயவனின் தங்கையே மாரியம்மா அடி மணிமந்திரகாரியே வாரும் அம்மா. வேம்பு சிலை அழகி மாரியம்மா அடி விளையாடும் பத்தினியே வாரும் அம்மா. வேம்பு சிலை அழகி மாரியம்மா அடி விளையாடும் பத்தினியே வாரும் அம்மா. உத்தமியே பத்தினியே மாரியம்மா அடி உலகளந்த அம்பிகையே வாரும் அம்மா.